தீபாவளி பண்டிகை முடிந்து பெங்களூர் திரும்பிய மக்கள், மாநில எல்லையில் கடும் போக்குவரத்து நெரிச்சல். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் மாநில எல்லையில் கடும் போக்குவரத்து நெரிச்சல் ஏற்பட்டுள்ளது. கடந்த 2 தினங்களுக்கு முன்பு தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பெங்களூரில் பணிபுரியும் ஐடி தொழிலாளர்கள், தொழிற்சாலைகளில் சிறு குறு நிறுவனங்களில் பணிபுரியும் தொழிலாளர்கள் தமிழகத்தில் உள்ள கோவை, திருச்சி, சென்னை, திருவண்ணாமலை, சேலம் மற்றும் கேரளா பகுதிகளில் உள்ள தாங்கள் சொந்த ஊர்களுக்கு சென்றுள்ளனர். இந்த நிலையில் கடந்த 2 வருடங்களுக்கு மேலாக ஆமை வேகத்தில் நடைபெற்று இருந்த மேம்பால பணிகள் நடைபெற்று முடிந்து வரும் நிலையில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு கடந்த 2 தினங்களுக்கு முன்பு ஓசூர் பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை சிப்காட் பகுதியில் உள்ள மேம்பாலம் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறக்கப்பட்டது. மீண்டும் தீபாவளி முடிந்து சென்னை, காஞ்சிபுரம், வேலூர், கோயம்புத்தூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி மாவட்டம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து பெங்களூர் திரும்பி செல்கின்றனர். இதனால் ஓசூரில் இருந்து பெங்களூர் செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் இஎஸ்ஐ பகுதியில் இந்த 2 தினங்களுக்கு முன்பு ஓசூர் பகுதிக்கு திறக்கப்பட்ட மேம்பாலம் இப்பொழுது அந்த மேம்பாலம் பெங்களூரில் இருந்து வரக்கூடிய பகுதியில் பிளாக் செய்யப்பட்டு இஎஸ்ஐ பகுதியில் இருந்து செல்லக்கூடிய வாகனங்களுக்கு சர்வீஸ் சாலையிலும் மேம்பாலத்தின் மேல் செல்வதற்கு திருப்பி விடப்பட்டதால் எந்த ஒரு சிரமமின்றி ஓசூர் பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் வாகனங்கள் செல்கின்றனர். இந்த நிலையில் மாநில எல்லையான அத்திப்பள்ளி சுங்கசாவடியில் தமிழகத்தில் இருந்து செல்லக்கூடிய வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன. இதனால் சுங்கசாவடியில் சுங்க கட்டணம் வசூல் செய்வதில் காலதாமதம் ஏற்பட்டிருக்கின்றது. இதனால் வாகனங்கள் தேசிய நெடுஞ்சாலையில் அணிவகுத்து நிற்கின்றன. மேம்பாலத்தில் டைவர்ஷன் செய்வதுள்ளதால் தமிழகத்தில் இருந்து கர்நாடகா செல்லும் வாகனங்கள் சிரமமின்றி செல்கின்றன. இல்லை என்றால் பல கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் நின்றிருக்கும். மேலும் ஏடிஎஸ்பி சங்கர், சிப்காட் காவல் ஆய்வாளர் சையத் முபாரக் அவர்கள், உதவி காவல் ஆய்வாளர் அன்பழகன் மற்றும் காவலர்கள் ராஜா, வீரமலைவாசன் உள்ளிட்ட போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.